ஹலோ பட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து பழனி ரூட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ ஏடா பழனி ரூட்டாக இவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்களேன்ட்டு கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கவங்களுக்கு தெரியாது. ஒரு நாலு மாதம் கழித்து போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் அந்த ஹைவே வேலையே முடிச்சிட்டாங்க. அது எது வரைக்கும் முடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டன்சத்திரம் வரும்ல, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி முடிச்சிருக்காங்க. ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் அந்த டவுனுக்குள்ளே உள்ளே போகாமல் இந்த பக்கம் ஹைவேஸ் பிரித்து விட்டுறாங்க. ஸோ பழனி போகிறதுக்கு இப்போ வந்து சூப்பராக ஒரு முன்ன வந்து அந்த ரோடுலாம் நிறைய பழனி, ஏன்னா முருகர் பக்தர்கள்லாம் நிறைய இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக ஒரு சின்ன தகவல். மற்றபடி யாரும் பழனி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன தகவல் மாதிரி இதை எடுத்துக்கலாம். ஸோ ரோடுலாம் நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, சூப்பராக போச்சு. ஒட்டன்சத்திரத்துலேருந்து அப்படி பழனி போகும்போது அந்த ஆயக்குடிங்கிற இடத்துலேருந்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன்னா பழனிங்கிற அந்த போர்டு எங்கேயுமே இல்லை. நான் வந்து அந்த ஆயக்குடியை தாண்டி தான் போய் கட் பண்ணி கொஞ்சம் மறுபடியும் ரிட்டன் பேக் டு மறுபடியும் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் அப்படியே ஊருக்குள்ளே வந்தது. ஸோ இதில் போகும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னா அதோட டோல் சார்ஜ் என்னங்கிறத கரெக்டாக நான் நோட் பண்ணல. மறுபடியும் ரிட்டன் வரும்போது நம்ம அதை நோட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ நம்ம பழனிக்கு வந்தாச்சு. பழனிக்கு வந்தோடனே என்ட்ரன்ஸு. ஸோ இதில் வந்து ஒன்றும் பெருசாக நம்ம வீடியோ எடுக்க முடியல. போகும்போது பார்த்திங்கன்னா சில இடத்துல பார்த்திங்கன்னா மொபைல்கள் கேமராக்கள் தடை செய்யப்பட்டு உள்ளது அப்படின்னு போட்டிருக்கனால நம்ம எந்த இடத்துலையும் எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து அப்படியே ஒரு சின்ன ஒரு ஒரு வீடியோ கவரேஜ் நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி நினச்சிக்கிங்களேன். ஸோ அதை அப்படியே எடுத்திருக்கேன். வாங்க அப்படியே போய் பழனியில் போய் முருகனோட அருளை பெற்றுட்டு வரலாம். ஸோ அப்படியே போயிட்டு நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் ஸ்டாண்ட் எங்கேயா இருக்குமா, எங்கேயா விட்டுட்டு போயிடலாமா? ஏன்னா கொஞ்சம் பொழுது இறங்குற சமயம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு சுமாருக்கு நம்ம கீழே வந்தோம். ஸோ எங்கே போய் விடலாங்கிறதுக்காக அப்படியே போயிட்டுருக்குறோம். வாங்க எங்கேயாவது இடம் கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
പാർക്ക് ചെയ്ത സ്ഥലത്ത് നിൽക്കുന്നുണ്ട്. സുജിത്ത് എവിടെയുണ്ടെങ്കിൽ എത്രയും പെട്ടെന്ന്
ஸோ பழனிமலை முருகரை அப்படியே முருகரோட முதல் படையோட வீடு இது. இது எல்லாத்துக்கும் தெரியும். சரி நம்மளும் ஏதோ வீடியோ ஓடுதுங்கிறத சொல்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ பொடி வந்து ரொம்ப கால் சுடுது, அதனால் பக்கமாக எங்கேயா விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அப்படி போயிட்டுருக்குது. நீங்கள் அப்படியே அந்த பழனி அப்படியே ஃபீல் பண்ணி நீங்களும் வாங்க, பழனிக்குள்ளே அந்த க்ரௌடுக்குள்ளே போயிட்டு இருக்க மாதிரி நம்ம அப்படியே போயிட்டுருக்கலாம். ஸோ என்ன ஆகிடுச்சு, அவங்க வந்து இந்த ஸ்டெப்ஸில் வந்து ஏற விடலை. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இறங்கும் வழி மட்டும்தான் ஸ்டெப்ஸாக, ஏறும் வழி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நம்ம யானை பாதைன்னு சொல்லுவோம்ல, அந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. ஸோ நல்லா ஓரளவுக்கு சாமியான பந்தல்லாம் போட்டு நல்லா அந்த கீழே மேட்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம், ஏன்னா அந்த படிக்கட்டு இறங்கும் வழியிலேருந்து மறுபடியும் நம்ம ஏறும் வழி பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இது எப்பயுமே இது வந்து இப்போ வந்து ஃபுல்லாக இது வந்து என்ட்ரன்ஸாகவே பண்ணிட்டாங்களாம். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. ஸோ யானை படிங்கும் போது எங்கடா படிக்கட்டுன்னா ஒரு இருபது படிக்கட்டு வரும். அதுக்கப்புறம் அந்த யானை பாதை மாதிரி வரும். ஸோ ஏற முடியாத முடியாதவங்களும் நல்லா பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அந்த விஞ்சும் அந்த ரோப் கார்லாம் போய் பார்த்துச்சு. ஸோ பயங்கரமான ஒரு க்ரௌடாக தான் இருந்தது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள்லாம் நிறைய மிஸ் ஆகிடுறாங்க. ஸோ அதை தான் அந்த மைக்கில் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
வாங்க அப்படியே மேலே போகலாம். ஸோ மேலே போனால் இங்கே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அவங்ககிட்ட சொல்லணும்னா, நம்ம கரெக்டாக இங்கே வந்து படிக்கட்டுலாம் ஏறி மெதுவாக வந்தோம்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வர ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்னு வச்சுக்கிங்களா அரௌண்டு வந்தவொடனே என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால என்ன ஆயிடுச்சு, இந்த சிக்ஸ் டு சிக்ஸ் டு ஆறு டு இது அஞ்சு டு ஆறு இருபது வரைக்கும் கோயில் வந்து சாமிக்கு வந்து பூஜை நடக்குமா. இப்படி அஞ்சு மணி டு ஆறு இருபது வரைக்கும் வந்து பூஜை நடக்குமா. ஒன்றரை மணி நேரம் வந்து பூஜை நடக்கிறதுனால வந்து அலோவ் பண்ணாமல் அந்த கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாங்க. ஸோ ஃப்ரைடே பிளான் பண்ணி வரவங்க பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி நம்ம அஞ்சு மணிக்கு முன்னாடி சாமி பார்க்குற மாதிரி நினச்சிங்க. ஏன்னா வந்தோம்னா மறுபடியும் அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஒன்றும் க்ரௌட் ஒன்றும் பெருசாக இல்லை. பட்டு வெள்ளிக்கிழமைங்கிறனால அது ஒரு பூஜை அங்கே ஒன்று இருக்குதான். ஸோ அது அங்கே போனோன்னு தான் எனக்கும் தெரிஞ்சிச்சு. ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடலாம். ஸோ பஞ்சாமிர்தம் இந்த சிப்ஸ் வாங்குறதுலாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாச்சு. முடிச்சிட்டு நம்ம பேக் டு மறுபடியும் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோல்கேட்டு சொன்னேன்ல, இப்போ போகும்போது தான் பார்த்தேன் அந்த டோல்கேட்டு. அது பார்த்தீங்கன்னா ஒன் வேக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் போகும்போது ஒன் ஃபிஃப்டி ருபீஸும் டபுள் வேக்கு வாங்குறாங்க. இந்த டோலை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா ஒட்டன் சத்திரம் அந்த சிங்கிள் ரோட்லேயே கூட எடுத்து நம்ம போகலாம். ஸோ அது அந்த ரோடு நல்லா சிங்கிள் ரோடு நல்லா தான் போட்டிருக்காங்க. ஸோ பட்டிஸ் இதுதான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனு, சும்மா ஒரு சின்ன பயணம். நிறையா அந்த வீடியோ எடுக்க முடியல, சும்மா அப்படியே ஒரு டைம் பாஸாக பாருங்கள். Thank you. மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much buddies.